முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு விசேட உரையொன்றை நிகழ்த்தவுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாடு எதிர்வரும் செப்டம்பர் ஆறாம் திகதி நடைபெறவுள்ளதுடன் அன்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி இந்த விசேட உரையினை நிகழ்த்துவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பொது நிதியை தனிப்பட்ட தேவைக்காக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கடந்த இருபத்திரண்டாம் திகதி கைது செய்யப்பட்டார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து இருபத்தாறாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்ட ரணில் விக்ரமசிங்க கடந்த இருபத்திரண்டாம் திகதி இரவு சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து உயர் இரத்த அழுத்தம் மற்றும் அதிக சர்க்கரை அளவு காரணமாக சிறைச்சாலை வைத்தியசாலையில் இருந்து இருபத்தி மூன்றாம் திகதி கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் நேற்று வரை சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் நேற்று இருபத்தொன்பதாம் திகதி வீடு திரும்பிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் ஆறாம் திகதி நாட்டு மக்களுக்கு விசேட உரையொன்றை நிகழ்த்தவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.